ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கார்டனை காமிச்சு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு இல்லைங்க. வாங்க கார்டன் விசிட் பண்ணிடுவோம். ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலேயே இருக்குங்க கார்டனை வந்து வீடியோ காமிச்சு. ஏன்னா ஒன்றுமே இல்லைங்க, கவனிக்காமல் விட்டாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் தாங்க. நம்ம மசாலா ப்ராடக்டெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கிறனால கார்டனை கவனிக்க முடியாமையே போயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒரு நாளே வேஸ்ட்டானா பரவாயில்லன்னு சொல்லிட்டு கார்டனில் பயங்கரமான ஒர்க்குங்க இன்றைக்கி. இந்த பூ பார்த்தீங்களா? இது பிரம்ம கமலம். ஆல்ரெடி வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நாள் முன்னாடி காமிச்சிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 பூ பூத்து அது எல்லாமே வந்துட்டு ஒரே நாளில் பூத்து அப்படியே சுருங்கிடுச்சுங்க. பிரம்ம கமலம் வந்து வீட்டில் பூத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து இன்றைக்கி காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் மண் கலவை போட்டு உரம் போட்டு எல்லாமே போட்டு வேப்ப முன்னாக்கு எல்லாம் கலந்து புது மண் கலவை செட்டப் பண்ணியாச்சுங்க. ஒரு நாளாக ஆயிடுச்சு பார்த்துக்கோங்களேன். இது பார்த்திங்கன்னா மிளகா செடிங்க துளிர் விட்டுட்டு இருக்குது. அதனால் இதை பிடுங்காமல் அப்படியே வச்சாச்சு. நிறைய மிளகா அது காய்ச்சிருச்சுங்க. சங்குப்பூ செடி அப்படியே விட்டாச்சுங்க. சில செடிகள் மட்டும் நல்லா இருக்கிறத விட்டுட்டு பாக்கி எல்லாமே வந்து டிஸ்போஸ் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா பாருங்க, பழைய கத்திரிக்காய் செடி தான், அதுவும் நல்லா இருக்குன்னு துளிர் விடுதுன்னு விட்டாச்சு. இது எல்லாமே கருந்துளசி, இது பாலக்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. வாரத்துக்கு ஒரு தடவை எப்படியும் முருங்கைக்கீரை கிடைக்குதுங்க. மற்ற எல்லாமே மண் கலவை போட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணியாச்சுங்க. இதெல்லாம் பழைய செடி தாங்க. செம்பருத்தி பூ, ரோஸ்மேரிங்க. ரோஸ்மேரி எண்ணெய் காய்ச்சறக்காக நான் அப்படி வச்சுருக்கேன், நல்லா வளர்ந்து வருது. இது வந்து கருவேப்பிலை செடி, அதுவுமே கொஞ்சம் துளிருட்டு அப்படியே மெல்ல வளருது. இது பார்த்திங்கன்னா அந்த செவ்வந்தின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் பூத்து முடிஞ்சிச்சு. அதோட விதைகள் எடுத்து போட்டு சின்ன செடியை அது அப்படியே வளர்ந்து வந்துட்டுருக்குங்க. இதுதாங்க நம்மளோட சின்ன கார்டனோட ஓவர்வியூ. பெரிய கார்டன்லாம் கிடையாதுங்க, சின்ன கார்டன் தான். அதையவே வந்து ஒரு நாள் ஆயிடுச்சுங்க திருப்பி வந்து ரீமேக் பண்ண. ஏன்னா பழைய மண் கலவை எல்லாம் எடுத்துகிட்டு புது கலவை போட்டாச்சு. இனி கீரை விதையெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம இதில் போடணுங்க. இது சூப்பராக வந்து செட்டப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 3 விதை தான் இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகா விதை, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செண்டு மல்லிப்பூ. செண்டு மல்லிப்பூவெல்லாம் ஃபஸ்ட்டு பழைய வீடியோவில் காமிச்சிருப்பேங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப்பராக வந்து பூத்துது. அந்த விதை கொஞ்சம் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா விதை அதுவும் போட்டு விட்டாச்சு. மிளகா வந்து ரொம்ப அவசியம் இல்லையா வீட்டுக்கு, அதனால மிளகா விதை இருந்தது, அதையும் போட்டாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பாலக்குங்க. பாலக்கு விதை இருந்தது, அதை தேடி கண்டுபிடிச்சி எப்படி எடுத்து அது சரி 2 பேக்கில் போட்டு விட்டுருவோம் அப்படின்னு. ஏன்னா அது பாலக் பன்னீரெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கடையில் வாங்கினா கூட நல்லா இருக்காது, நம்மளே விளைய வச்சு அது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா விதையும் போட்டுட்டு அந்த 3 விதையும் போட்டுட்டு நம்ம மண்கலவை போட்டு எல்லாமே தண்ணியெல்லாம் தெளித்து விட்டாச்சுங்க. இனி மீதி பேக்குக்கு வந்து நான் போயிட்டு விதையெல்லாம் வாங்கிட்டு வரணும். இது பாருங்கள், அந்த